ஈரோட்லேயே தொடர்ந்து ஒருத்தர் வந்து கல்லு கடை வேணும் அப்படின்னு போராடிட்டே இருக்காரு. கல் வேணும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதுக்கு ஏதாவது உங்கள் சைடில், ஏன்னா விவசாயிகள் பயனளிக்கக்கூடிய திட்டம் அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. நீங்கள் அதனுடைய கருத்தை எந்த அளவுக்கு வலியுறுத்துறீங்க?
சட்டமன்றத்திற்குள்ளே சென்ற பின்னால் இதுவரை 3 முறை சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறேன். கல் இறக்குவதற்கான அந்த தடையை நீக்க வேண்டும் என்று தொடர்ந்து பேசியிருக்கிறேன். முதலமைச்சரிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன், அதிகாரிகளிடத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றேன். கல் இறக்க அனுமதித்தால்தான் விவசாயிகளுடைய வருமானம் அதிகமாகும் என்பதையும் தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கின்றேன். ஆனால் அதில் எப்போதுமே எங்களுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. கல்லை இறக்க அனுமதிக்க வேண்டும் என்பதற்காக 14,000 பேர் சிறைக்கு சென்றவர்கள் நாங்கள். ஆனால் அந்த கல் இறக்குகின்ற அந்த தடையை நீக்க அரசு முன்வர வேண்டும்.
தமிழ் கல் இயக்கம் நடத்தக்கூடிய தமிழ்நாடு கல் விடுதலை மாநாடுன்னு ஒன்று நடத்துகிறாரு நல்லசாமி, அதில் பங்கேற்பீங்களா?
இதில் அரசியல் கலக்கிறத நாங்கள் விரும்பலை. நான் இது கொள்கை அளவில் அரசுக்கு வைக்கின்ற கோரிக்கை. விழுப்புரத்தில் நடந்த அந்த மாநாட்டிலே அந்த மேடையிலே பேசப்பட்ட பேச்சுக்கள் எல்லாம் அரசியல் சார்ந்து இருந்தது, ஒரு தரப்பு சார்ந்ததாக இருந்தது. அந்த போக்கு சரியில்லை என்று நாங்கள் நினைக்கின்றோம். அது நடக்கின்ற கருத்தரங்கம் அரசியல் சார்பற்று விவசாயிகளுக்காக நடத்தப்பட வேண்டும்.